Good day to everyone. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்காதா? ஸோ ஒரு complete case study, India versus Pakistan war, engineering students or engineering கிராஜுவேட்ஸ்னால இந்தியாவுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைச்சது அப்படிங்கிறத பத்தி ஜஸ்ட் மேபி ஒரு 15 மினிட்ஸ் நெட்ல கிடைச்ச சில டீடைல்ஸை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுது. So myself Shankar, director ProMind Research Academy. So இந்த பர்டிகுலர் வீடியோ எதுக்காக டெவலப் பண்ணது அப்படின்னா, ஸோ மோஸ்ட்லி ஃபேஸ்புக் அண்ட் அதர்ஸ்ல இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மீம்ஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஜாப்ஸ் கிடையாது, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்கில்ஸ் கிடையாது, அதை அவங்க டெவலப் பண்றதே இல்லை அப்படின்னு. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஜஸ்ட் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் வந்தது. ஒரு கம்பெனி டாப் ரெப்ரசன்டேட்டிவ் அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு 20 lakhs கட்டி ஒரு பொண்ணு வந்து ஒரு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சதாகவும் நாமக்கல் சைடில் at the end of the day 4 years முடிச்சு அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஸோ படிக்கிறது இன்ஜினியரிங் படிச்சா வேஸ்ட்டு, நீங்க இப்படி படிக்கணும், நிறைய ட்ரைனிங்ஸ் வேஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ஸ்டோரிஸ் போட்டு ஒரு நெகட்டிவ் ஸ்ப்ரெட்ஸ் வந்துட்டு இருக்கு. So engineering maybe 1 or 2 சாம்பிள்ஸுக்கு அந்த மாதிரி இருக்கலாம். தேர் மேபி ஒரு 70% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா டிஃப்ரெண்டா இருப்பாங்க, ஒரு 30% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாடல் இருப்பாங்க. பட் ஓவராலா பார்த்தா இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்கல அப்படின்னா வேற என்ன படிச்சா வேலை கிடைக்கும் அப்படிங்கிற கொஸ்டினுக்கெல்லாம் பெருசா ஆன்சர் கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்ல மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஜாப்ஸ் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு இருக்குது, இன்னும் இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு கேஸ் ஸ்டடி கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேஸ் ஸ்டடி. That is இந்தியாவோட பாகிஸ்தான் வார், ரீசெண்ட் வார்ல இன்ஜினியரிங் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். மோஸ்ட்லி அவரோட நான் சொன்ன அந்த இன்ஜினியரிங்க்கு வேலை கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு ப்ராப்ளம் என்னன்னா சர்ப்ளஸ் வர்சஸ் டிமாண்ட் தான். ஸோ ஒரு ஜாப் 10 வேகன்சி இருக்கு, 10 பேர் அப்ளை பண்ணாங்கன்னா 10 பேர்த்தையும் கொடுத்துருவாங்க. இப்ப 100 பேர் அப்ளை பண்ணும்போது தான் அவங்களுக்கு 10 செலக்ட் பண்ணும்போது தான் 90 ரிஜெக்ட் பண்றதுக்கு கண்டிப்பா ரீசன் சொல்லுவாங்க. அதுல ஒண்ணுதான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னு ஜென்ரலா சொல்றதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ஸ்கில்ஸ் தேவைப்படும். அத்தனை ஸ்கில்ஸ்க்குமே ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்க முடியுமானா முடியாது. பேசிக் ஸ்கில்ஸ் கண்டிப்பா இருக்கும். அந்த ஸ்கில்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேலை கிடைச்சிட்டு தான் இருக்குது, கிடைக்காமலாம் இல்லை.
ஜஸ்ட் ஜாப் அப்படிங்கிறத தவிர தாண்டி போனீங்க அப்படின்னா ஸ்டார்ட் அப், என்டர்பிரினர், இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. அதுல நம்ம இந்தியன் என்ஜினியர்ஸ் இதுக்கு முன்னாடி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அதனால என்ன அவுட்கம்ஸ் வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். So India versus Pakistan war எல்லாத்துக்குமே தெரியும். லாஸ்ட் ஒரு 10 டேஸா வந்து நம்மள ஒரு பதட்டத்தில் வச்சிருந்த ஒரு விஷயம். ஒரு வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்குமே இந்த அளவுக்கு டீடைல்ஸ் தெரியாது. பட் நிறைய வீடியோஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சில விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இன்ஜினியரிங் எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுங்கிறத பத்தி மட்டும் பார்ப்போம். So India versus Pakistan war அப்படின்ன உடனே எல்லாத்துக்குமே வந்து இந்தியா ஜெயிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்தியாக்காரங்களுக்கு இருக்கும். பாகிஸ்தான் ஜெயிச்சிரும் பாகிஸ்தானுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். பட் இந்தியா நம்பிக்கை வச்சிருந்தது, நம்ம நினைச்சது எல்லாமே வந்து ரஷ்யன் அப்படிங்கிற ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்து மேல. பாகிஸ்தான் நம்பிக்கை வச்சிருந்தது அவங்க சைனீஸ் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு மேல. பட் இந்தியா நம்பிக்கை வச்சது, இந்தியன்ஸ் நம்பிக்கை வச்சது வேற, இந்தியன் சயின்டிஸ்ட் நம்பிக்கை வச்சது வேற. ஸோ ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் எடுத்துக்குவோம். பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல நமக்கு எல்லாமே தெரியும், HQ-9 அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வச்சுதான் அவங்க சொபிஸ்டிகேட்டா கண்டிப்பா அவங்க பாகிஸ்தானை காப்பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சதுக்கு மெயின் ரீசன் என்ன, HQ-9 system தான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க ஒரே நாள்ல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு 400 ட்ரோன்ஸை இந்தியா மேல கொண்டு வந்த உடனே எல்லாத்துக்குமே ஒரு பயம், இந்தியன்ஸுக்குமே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா நமக்கெல்லாம் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நீங்க ஹமாஸ் அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு இருக்கிற அந்த இது வந்து நமக்கு இந்தியாவுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 400 ட்ரோன்ஸ் ஒரு அட் டைம் வருது, இந்தியா டிஃபெண்ட் பண்ணுது. பட் நமக்கு எல்லாம் சொன்னது என்னன்னா இந்த மாதிரி 1 lakh drones வந்து பாகிஸ்தான் வச்சிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் அட் டைம்ல வந்தா என்ன ஆகும், இந்தியா தாங்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை வந்து கண்டிப்பா மீடியா சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே காமன் மேன் அத்தனை பேர்த்துக்குமே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவங்க பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா சொபிஸ்டிகேட்டடா ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்கிறோம், நாங்க அதே மாதிரி ட்ரோன்ஸ் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. பட் நடந்தது பாத்தீங்கன்னா டிஃபரெண்ட். யாரு ஜெயிச்சாங்க அப்படிங்கறத பார்க்கும்போது இந்தியா அப்படின்னு நாம ஃபர்ஸ்ட் சொன்னோம். பாகிஸ்தான் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணாங்க. பட் ஒரு 3-4 டேஸ் பாத்தீங்கன்னா அவங்க மீடியா ஃபுல்லாவே வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டா வந்து கிளியர் கட்டா வந்து இந்தியா வந்த பேட்டல் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்தியா ஜெயிச்சுதா ஜெயிக்கலையா அப்படிங்கிறதோட சிம்பிளா ஒரே ஒரு ரீசன் என்னன்னா, இப்ப ரெண்டு பேரும் மோதிட்டு இருக்கிறோம், ஒருத்தர் ஜெயிக்கிறோம், ஒருத்தர் தோக்குறோம். ஸோ யாரோ ஒருத்தர் நார்மலா வந்து ஜெயிக்கிறவங்க வந்து தோக்குறவங்க போயெல்லாம் வந்து நம்ம வாரம் நிறுத்திக்கலாமான்லாம் கேட்க போறது இல்லை. ஸோ ஜெயிச்சவங்க அவங்க பாட்டு ஜெயிக்கலாம்னு இருக்கிறவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க, தோக்கலாம்னு இருக்கிறவங்க தான் வாரம் நிறுத்திக்கலாமான்னு அப்படின்னு யோசிப்பாங்க. அது ஒண்ணுதான் நடந்துச்சு. இங்க பாகிஸ்தான் வந்து ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே ப்ராப்ளம் இருக்கணும்னு இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி நாம சீஸ் ஃபயர் போய்க்கலாமான்னு கேட்டாங்க. So India is not interest defence தான் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்தியா ஜெயிச்சதுக்கு மெயின் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அதுல வந்து எந்த டவுட்டும் கிடையாது. முன்னாடி இந்த ஆர்மி மேன்ஸ் அவங்க தான் நம்மளை இந்த ஒரு 4-5 டேஸ்ல நம்மள ஜெயிக்க வச்சாங்க. இந்தியாவை ஜெயிக்க வச்சது ரீசன். பட் அவங்களுக்கு என்ன சப்போர்ட் இருந்ததுன்னா இந்தியன் இன்ஜினியர்ஸ். ஸோ அவங்களுக்கு பின்னாடி என்ன இன்ஜினியரிங் சப்போர்ட் இருந்துச்சுங்கிறது தான் இன்னைக்கு இந்தியா ஜெயிச்சதுக்கு ரீசன். இந்தியா ரஷ்யா மேல வச்ச நம்பிக்கையோட இந்தியன் இன்ஜினியரிங் மேல வச்ச நம்பிக்கை தான் இந்தியாவை கண்டிப்பா காப்பாத்துச்சு. அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நமக்கு அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைட் டாப் 3 இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேட்ரியாட் மிசைல், இது யூஎஸ் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் தெரியும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலி சொபஸ்டிகேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு சோ கால் அவங்க சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வேர்ல்ட்லேயே டாப் மோஸ்ட் இருக்கிற சொபஸ்டிகேட்டட் அப்படின்னு அவங்க கிளைம் பண்றது இதுதான். செகண்ட் பாத்தீங்கன்னா சைனீஸ் அவங்க கிளைம் பண்றாங்க HQ-9. So இதுதான் வந்து பாகிஸ்தான் வந்து காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ தேர்டு தான் வந்து S-400. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம S-104 ரஷ்யாத்துக்கு வாங்கியிருக்கோம். இதை கம்பேர் பண்ணும்போது S-400 கொஞ்சம் அதுக்கு அடுத்த லெவல் தான். ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னு அவங்க நினைச்சதுக்கு காரணம் HQ-9. So இதை வச்சு கண்டிப்பா நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சதுதான். நம்ம வந்து S-400 வச்சு நம்ம இந்தியாவை டிஃபெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சது. ஸோ வார் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் நாள் அட்டாக்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிருந்து வந்து ஒரு 9 பிளேசஸ் அட்டாக் பண்றோம். இங்கிருந்து உள்ள போகுது. ஸோ ஒரு 9 பிளேசஸ் அட்டாக் பண்ணும்போது HQ-9 fail ஆயிடுது. ஸோ அந்த HQ-9 fail ஆகுது அப்படின்ன உடனே அவங்க ட்ரோன்ஸ் வச்சு அட்டாக் பண்றாங்க. ஸோ கம்ப்ளீட் இந்தியாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆகாஷ், பாராக், MR சாம், ஸ்பைடர் இது எல்லாமே நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்கு. மேஜர் மதன்குமார் அவரோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கிளியர் கட்டா சொல்லியிருப்பாரு எப்படி எப்படிலாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம இந்தியா டிஃபெண்ட் பண்ணோம் அப்படின்னு. நான் இங்க பேச போறதெல்லாம் அதை பத்தி எல்லாம் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான். நம்ம first level of defence system அப்படின்னு நம்ம யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா L-17 கன். இதை வச்சுதான் மேக்சிமம் ட்ரோன்ஸை வந்து நம்ம டிஃபெண்ட் பண்ணதான் அவர் மேஜரே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் வெப்பன் யூஸ் பண்ண இன்ஜினியரிங் இது எப்படி நம்மளை காப்பாத்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நெக்ஸ்ட் 15 10 ஒரு 5 மினிட்ஸ் பார்க்க போறோம். ஸோ இதுல தான் நம்மளோட இன்ஜினியரிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து 1940ஸ்ல யூஸ் பண்ண வெப்பன், ஜஸ்ட் ஒரு மேனுவல் வெப்பன். இது வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட் வெப்பனுக்காக யூஸ் பண்ணது. இதை வந்து இந்தியா எடுத்து ஃபுல்லா ரெட்ரோஃபிட் பண்ணாங்க. ஸோ இங்கதான் இன்ஜினியரிங் ஃபுல்லா உள்ள வந்துச்சு. இது இனிஷியலா இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கன் மாதிரி தான் இருக்கும். 5 கிலோமீட்டர்ஸ் 2 to 5 kilometres ரேடியஸ்ல L-17 இருக்கும். இதை இந்தியா எடுத்து ஃபுல்லா ரெட்ரோஃபிட் பண்ணாங்க. அவர் மேஜர் மதன்குமார் பார்த்தீங்கன்னா அவர் கிளியரா சொல்லியிருப்பாரு. ரெட்ரோஃபிட் பண்ணிட்டு இது ஒரு அவர் எப்படி எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருப்பாரு அப்படின்னா ஒரு RX ஸ்டாண்டர்டை ரீவேம்ப் பண்ணா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான். ஸோ இதுல இன்ஜினியரிங் எங்கெங்க வந்திருக்குது, இன்ஜினியரிங் மைண்ட்ஸ்னால இந்தியா எப்படி காப்பாற்றப்பட்டுச்சுங்கிறது மட்டும் போகும். ஸோ ஏன்னா இன்ஜினியரிங் படிச்சவங்க திறமை இல்லை அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. But defence research and development organisations அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற n number of start ups then companies எல்லாமே engineering maximum with engineering graduates தான், அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரெட்ரோஃபிட்டட் பார்த்தீங்கன்னா என்டையர்லி சைபர் பிசிக்கல் சிஸ்டம் தான் ஃபுல்லாவே.
இது மேன்மேட்ல இருந்து ஆட்டோமேட் பண்ணி ஃபுல்லாவே அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரோனை வந்து நம்ம சுட்டு வீழ்த்துறதாகட்டும், என்டையர் காம்பனண்ட் ஒரு கேமரா இருக்கும், தெர்மல் இமேஜர் இருக்கும், ஒரு பேட்டரி யூனிட் இருக்கும். நீங்க அதுலயே வந்து எலக்ட்ரிக்கல் மோட்டார் என்டையர் திங் வச்சு ரீமாடிஃபை பண்ணி இன்க்ளூடிங் சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணி ஒரு மிஷினை இந்தியா மாடிஃபை பண்ணுது. இதுதான் நம்மள ஃபர்ஸ்ட் லெவல்ல டிஃபென்ஸ்ல மேக்சிமம் காப்பாற்ற. ஸோ இது என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதுல பாத்தீங்கன்னா ஒரு நம்ம இண்டஸ்ட்ரீஸ் 1.0, 2.2, 3.0, 4.0, 5.1 step by step ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அது அப்படியே இந்த கன்ல இருந்துச்சு. ஸோ இன்ஜினியரிங்ல ஃபர்ஸ்ட் சொல்றது 1.2ல மெக்கானைசேஷன், ஜஸ்ட் பியூரா மெக்கானிக்கல் செட்டப் வச்சு ஒர்க் பண்றது. இதுதான் அந்த கன் 1970ஸ்ல ஒர்க் ஆகும்போது பியூர் மெக்கானிக்கல் செட்டப்பை வச்சு தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணும். நீங்க புல்லட் லோட் பண்ணி ஃபயர் பண்ற மாதிரி இருக்கும். தென் 2.0 அப்படிங்கிறது எலக்ட்ரிஃபிகேஷன், இதை வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் மோட்ல மாத்துறது. தேர்டு வந்து ஆட்டோமேஷன், ஃபோர்த் டிஜிட்டைசேஷன். இது எல்லாமே இந்த பர்டிகுலர் ஒரு கன்னிலேயே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த லாஸ்ட் ஒரு 30 to 40 இயர்ஸ்ல இந்த கன்னோட சேஞ்சஸ் பாத்தீங்கன்னா தே கம்ப்ளீட்லி ஆட்டோமேட்டட். இதை வச்சுக்கிட்டு நீங்க எங்கெங்க வேணா ஆப்ரேட் பண்ணி ஹிட் பண்ண முடியும். இதுல சாஃப்ட்வேர் இருக்கு, மெக்கானிக்கல் பார்ட்ஸ் இருக்கு, எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் இருக்கு, எலக்ட்ரானிக் பார்ட்ஸ் இருக்கு. ஸோ இதுல என் டைப் ஆஃப் இன்ஜினியர்ஸ் பிரான்ச்சஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கோர் மெக்கானிக்கல். ஸோ இது என்டையர் காம்போனன்ட் இனிஷியலா இருந்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா மெக்கானிக்கல் தான். ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எல்லாமே இதுல இன்வால்வ் ஆகி ஸோ ஃபர்ஸ்ட் இதை ரெடி பண்ணுது. தென் இதோட electrical base next level of development பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தான் இதை மாடிஃபை பண்ணிடுவாங்க. இப்போ ரீசெண்டா இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்யூனிகேஷன் ரேடார்ல இருந்து இன்புட்ஸ் வாங்கி கம்ப்யூட்டர்ல வச்சு ப்ராசஸ் பண்ணி ஏஐ உள்ள யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா ஃபயர் பண்ற அளவுக்கு எல்லா இன்ஜினியரிங்குமே பர்டிகுலரா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த 40 to 50 இயர்ஸ்ல இந்தியால பாத்தீங்கன்னா n number of engineering colleges வந்துருச்சு, குவாலிட்டி இல்ல அப்படின்னு ஒரு கூட்டம் வெளியே சொல்லிட்டே இருக்கு. பட் மேபி ஒரு 10 to 15% or 20% students இவங்க அவங்க பிடிக்காத பிரான்ச்சஸ் படிச்சிருக்கலாம், இல்ல அவங்க கிளியர் பண்ணாம இருக்கலாம். பட் இந்தியாவோட டெவலப்மெண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு கன் it shows the example. எல்லா லெவல் ஆஃப் இன்ஜினியரிங்கும் உள்ள வந்து இதை ஒண்ணு ஃபுல்லி ஆட்டோமேட் பண்ணி இன்னைக்கு இதுதான் இந்தியாவை காப்பாத்திருக்கு. இது இந்தியாவை காப்பாத்துச்சு அப்படிங்கிறது கூட இதுக்கு பின்னாடி இருக்க இன்ஜினியரிங் தான் காப்பாத்திருக்கு. ஸோ இது எப்படி வந்துச்சு அப்படின்னா எப்படி உருவாச்சு, நான் வந்து இதை பண்ண கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஆயிரம் லட்சக்கணக்கான இன்ஜினியர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பெஷலைசேஷன்ல ஒர்க் பண்ணவங்க ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் இன்புட்ஸ் எடுத்து டிஆர்டிஓ இதை ஃபுல்லா ஆட்டோமேட் பண்ணி இந்த கன்னை வச்சு தான் இந்தியாவை சேவ் பண்ணியிருக்காங்க. நம்ம நினைச்சதெல்லாம் வந்து S-400 Russia வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நினைச்சது. பட் இந்தியாவே இந்தியாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுன்னா இந்த இன்ஜினியரிங் பிரான்ச்சஸ் தான். ஸோ இப்போ இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்ஜினியரிங் படிச்சா 100% வேலை கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. இப்போ நீங்க RX 100 retrofitted அப்படின்னு அவரோட எக்ஸாம்பிள் சொன்னார் மேஜர் மதன் குமார். அது வந்து நம்ம எல்லாமே வந்து ராக்கெட்ல போய் Research பண்ணணும் கிடையாது. இப்போ அந்த RX 100 எடுத்துட்டு அதுல சின்ன சின்ன ஆட்டோமேஷன் பண்ணி புதுசு புதுசா மார்க்கெட்ஸ் கொண்டு வர்றது எல்லாமே இன்ஜினியரிங் தான். ஸோ அதுல மெக்கானிக்கல் இருக்கு, எலக்ட்ரிக்கல் இருக்கு, மெக்கட்ரானிக்ஸ் இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் இருக்கு, E&I இருக்கு, AI இருக்கு, கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு. எது படிக்கிறது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் விருப்பப்பட்டு படிக்கலாம். எதை படிச்சாலும் வேலை வாங்க முடியும். இது ஒரு perfect example which shows how India depends upon engineering minds. Engineering minds தான் இன்னைக்கு இந்தியாவை சேவ் பண்ணி. அதுக்காக சயின்ஸ் இல்ல, நான் ஆர்ட்ஸ் இல்ல, லா இல்லைன்னா சொல்ல வரல. மெஜாரிட்டி ஒரு 70% இன்ஜினியரிங் பிகம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம டிஆர்டிஓ ஒர்க் பண்ணாங்களோ அது அவுட்கம் எல்லாமே we have seen in the last 3 or 4 days. எவ்வளோ ட்ரோன்ஸ் வந்தாலும் ஜஸ்ட் நம்ம யூஸ் பண்ண சிம்பிள் இந்த ஒரு கன்னுலயே பண்ண முடிஞ்சுது. இதோட அவர் அந்த மேஜர் மதன்குமார் சார் அவர் கிளைம் பண்றது என்னன்னா, ஒரு ட்ரோனோட காஸ்ட் ஒரு 2 லேக்ஸ்ல இருந்து 30 லேக்ஸ் வரைக்கும் இருக்கும். சம்டைம்ஸ் நீங்க ட்ரோன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு டம்மி ட்ரோன்ஸ் கூட அமைச்சிருப்பாங்க, சம்டைம்ஸ் வித் மிசைல் அமைச்சிருப்பாங்க. அதை ஷூட் அவுட் பண்றதுக்கு நீங்க ஒவ்வொரு தடவையும் S-400 use பண்ணா அந்த புல்லட்டோட காஸ்ட் ஹை. பட் இந்த L7HT கன் பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 300ல இருந்து ஒரு 5,000 to 10,000 ரேஞ்சுக்குள்ளதான் ஒரு புல்லட் இருக்கும் அப்படிங்கிறார். ஸோ எந்த அளவுக்கு நம்மளால ஒரு சீப்பா ஒரு டிஃபெண்ட் பண்ணி இந்தியாவை காப்பாற்ற முடிஞ்சதுக்குங்கிற ரீசன் என்னன்னா இந்த இன்ஜினியரிங் பிரான்ச்சஸ் தான். பட் இந்த மாதிரி இன்டர்நெட்ல வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க நமக்கு வேலை கிடைக்காது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. வேலை கிடைக்கல அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா நீங்க அந்த பர்டிகுலர் சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு மீம் போட்டு அதையும் ஒரு வேலையை வச்சு சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. அதுவும் இன்ஜினியரிங் மைண்ட் தான். நீங்க நான் ஸ்விக்கியில வேலை செய்யறேன், ஜொமேட்டோல வேலை செய்யறேன் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், அது பிடிச்சிருக்காது, தூக்கி போட்டு ஏதோ ஒரு வேலை செய்வோம் அப்படின்ட்டு வருவாங்க. ஸோ இன்ஜினியரிங் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Not placement. நீங்க வந்து பிளேஸ்மெண்ட் பத்தி மட்டும் திங்க் பண்ண தேவையில்லை. இப்போ start up companies, entrepreneur activities எடுத்து பார்த்தீங்கன்னா majority of the students are from engineering background. So கண்டிப்பா இன்ட்ரெஸ்டோட படிச்சா கண்டிப்பா பண்ண முடியும். இப்போ இந்தியா பாத்தீங்கன்னா நம்ம made in India, make in India கான்செப்ட்லாம் ஓடிட்டு இருக்கு. மேட் இன் இந்தியா அப்படிங்கிறது இந்தியாவே திங்க் பண்ணி இந்தியாவே பேட்டர்ன் வச்சு இந்தியாவே தயாரிக்கிறது. பட் அதுல வந்து நமக்கு வந்து நம்மளால வந்து வேர்ல்டு வைடு கம்பீட் பண்ண முடியாது அப்படிங்கறதுனாலதான் இப்ப நம்ம ஆகாஷ் இல்ல பிரம்மோஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா partnership with other countries. But அவங்க 50% ஷேர் இருப்பாங்க, இந்தியா ஒரு 50% ஷேர் இருக்கும். We are going to make in India. இந்த மேக் இன் இந்தியா கான்செப்ட் தான் நிறைய விஷயத்த வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய ஸ்டார்ட் அப், நிறைய என்டர்பிரினர்ஸ், நிறைய இன்ஜினியர்ஸ்க்கு வேலை கொடுத்துருக்கு.
சரி, ஏன் வந்து வேலை கிடைக்கல? ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க? இப்போ அந்த பர்டிகுலர் ஒரு போஸ்ட்டுக்கு என்னால ஒரு பதில் சொல்ல முடியும். ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சு பண்ணிருக்க முடியாது. மேபி அவங்க படிச்ச காலேஜஸ்ல அவங்க நினைச்ச மாதிரி எக்ஸ்பர்டைஸ் எல்லாம், ஒரு பைத்தான் கோடு சொன்னா அந்த பொண்ணுக்கு எழுத தெரியல அப்படிங்கிறது அவரோட பாயிண்ட்ஸ். மேபி அதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு இப்ப ரீசெண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ரெடிமேட் வெர்சஸ் மேட் ரெடி. எல்லா ஃபேக்கல்டிஸுமே இன்னைக்கு டீச்சிங் ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றதுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ரெடிமேட். இப்ப நீங்க வீட்டுல சப்பாத்தி ஆகணும்னா அம்மா உடனே போய் கடையில போய் ரெடிமேடா வாங்கிட்டு போடுறோம். அது மாதிரி இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன மிஸ்டேக் பண்றாங்கன்னா, அவங்க உட்காந்து ஒரு 6 months ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள வெளியில வந்து இதுக்குன்னே சென்டர்ஸ் நிறைய இருக்கு, கொண்டு போய் பணத்தை கொடுத்து வாங்கி வச்சிடறாங்க. இதுதான் வந்து அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் ஒரு த்ரெட். இத பண்றதுனாலதான் அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் ஒரு வேலைக்கு உட்காரும் போது அவங்களால எந்த கொஸ்டினுக்குமே பதில் சொல்ல முடியறதில்லை. நீ ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உன்னால கண்டிப்பா டிஃபெண்ட் பண்ண முடியும், அவங்க கண்டிப்பா ஹாப்பி ஆகும். That's why India வந்து எப்படி மேக்கிங் இந்தியா போச்சோ அது மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வந்து மேட் it ready. Students உட்கார்ந்து அவங்க ரெடி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை வாங்கணும். இதுல எந்த ஒரு செகண்ட் ஆர் தேர்ட் ஒப்பீனியனே கிடையாது. ஸோ இப்போ நம்ம 8th semester project அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சு. இப்போ இன்டர்ன்ஷிப் அப்படின்னு போறதுனால நீங்க நாளைக்கு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணா ஒரு ரியல் வேர்ல்ட் ப்ராப்ளம்ஸ் தேர்ட் செமஸ்டர்ல இருந்தே சால்வ் பண்ணி பழகணும். ஸோ ரியல் வேர்ல்ட் ப்ராப்ளம்ஸ் அப்படின்ன உடனே எல்லாமே ராக்கெட் சயின்ஸே இருக்கணும். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண ப்ராப்ளம் L70 கன் அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அதெல்லாம் வந்து ஜஸ்ட் கேஸ் ஸ்டடிஸ். நான் உங்களுக்கு ஒரு சாதாரண வீட்டுல ஒரு சைக்கிள் இருக்கு, அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு, நான் அதை வந்து ஒரு என்னோட இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் வச்சு சின்னதா நான் ப்ராஜெக்ட் பண்ணி மாடிஃபை பண்றேன் அப்படின்னா அதை ப்ராஜெக்டா எடுத்துட்டு அதை சால்வ் பண்ணி அதை இன்ஜினியரிங் மைண்ட் யூஸ் பண்ணி சிம்பிளா ஆட்டோமேஷனோ இல்லை ஏதாவது ஏஐயோ ஏதாவது யூஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணிட்டு அதை எடுத்துட்டு போய் டிஃபெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ நம்மகிட்ட ஐடியாஸ் இருக்கும், அதான வயபிலிட்டி இல்லாம ஒரு ப்ராஜெக்ட் நான் வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து நான் ராக்கெட் சயின்ஸ் இதே மாதிரி நான் L70 பதிலா அந்த கன் இதில் ஆட்டோமேட் பண்றேன் அப்படின்னு எடுத்துட்டு போனீங்கன்னா எடுத்து ஒன்னையில பண்ண முடியாது. நீங்க அதுக்காக ஒர்க் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உங்களை ப்ரூவ் பண்ணிட்டு ஒரு கம்பெனிக்குள்ள போகணும், அந்த ரிலவெண்டான கம்பெனியில போய் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு பாயிண்ட் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க படிக்கும் போது ரியல் வேர்ல்ட் ப்ராப்ளம்ஸை எடுத்து சால்வ் பண்ணி ஒரு 7th semester வரும்போது நல்ல ப்ரொஃபைல் ரெடி பண்ணி வச்சிருந்தா இன்ஜினியரிங்க்கு வேலை கிடைக்காதவங்களா கிடையாது. இப்போ சும்மா வெளியில வந்து நிறைய மீம்ஸ் இருக்கு, நீங்க டைரக்டா சொல்லுவாங்க, சினிமா நடிகர் சொல்லுவாங்க, பட் அவங்க எல்லாமே இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க. அவங்க ப்ரொஃபஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்து அந்த இன்ஜினியரிங் படிச்ச எனக்கு அந்த வேலை கிடைக்கல, அது அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தேடி போயிருப்பாங்க. ஸோ அதுல சைன் ஆன உடனே ஜஸ்ட் லைக் ஒரு ஃபன்னுக்காக சொல்ற விஷயம் தான். ஸோ Engineering படிச்சா வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா அந்த பாயிண்டே கிடையாது. Engineering படிச்சா கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலை கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு அந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்டோட ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ற ஏரியால பெரிய லெவல்ல வர முடியும். அதுக்கு என்னன்னா இந்த இண்டஸ்ட்ரி ரெடி அப்படிங்கிறது நீங்க எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் ரெடியாலாம் போக முடியாது. That is very very tough. இன்னைக்கு ஒரு எக்ஸ் கம்பெனி வரும், நாளைக்கு ஒரு ஒய் கம்பெனி வரும். பட் உங்க ப்ராஜெக்ட் நீங்க சால்வ் பண்றது, நீங்க படிச்சதை அப்ளை பண்ணி சால்வ் பண்ணி ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராப்ளத்தை எடுத்துக்கொண்டே அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன்னு சொல்லிட்டு அதை டிஃபெண்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். So you made it ready, not by any readymade project. இதை பண்ணாலே more than sufficient, you will get a good job. Thank you. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா you just send mail to this or to my WhatsApp. This is my YouTube. So just a thought process தான். வேற இதுல அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றது இவங்க கிரிட்டிசைஸ் பண்றதுலாம் கிடையாது. Engineering படிச்சா கண்டிப்பா வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும்தான் இங்க கொண்டு வரேன். அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன ஸ்கில் செட் பண்ணணும், இந்தியா இன்ஜினியரிங்னால எவ்வளவு டெவலப் ஆயிருக்குது அப்படிங்கிறத ஒரே ஒரு கேஸ் ஸ்டடியை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருச்சு. Just is more than sufficient. Okay, thank you. Jai Hind.